இந்துக்களின் வழிபாட்டுத் தலத்துடன் தொடர்புபட்ட பண்டிகைகள். இந்துக்களின் வழிபாட்டுத் தலம் கோயில் அல்லது ஆலயம். மகா சிவராத்திரி, நவராத்திரி, விசேட பூசைகள், திருவிழாக்கள். மகா சிவராத்திரி, நவராத்திரி, விசேட பூசை, திருவிழாக்கள். பௌத்தர்களின் வழிபாட்டுத் தலத்துடன் தொடர்புபட்ட பண்டிகைகள். பௌத்தர்களின் வழிபாட்டுத் தலம் பன்சல அல்லது விகாரை. பண்டிகைகளை பார்த்தோம்னு சொன்னால் வெசாக், பொசான், எசல, சங்கமித்தா ஊர்வலம், மகிந்த ஊர்வலம். இஸ்லாமியர்களின் வழிபாட்டுத் தலத்துடன் தொடர்புபட்ட பண்டிகைகள். இஸ்லாமியரின் வழிபாட்டுத் தலம் மஸ்ஜித், பள்ளிவாயல். பண்டிகைகளை பார்த்தோம்னு சொன்னால் ரம்லான், ஹஜ் பெருநாள்கள். கிறிஸ்தவர்களின் வழிபாட்டுத் தலத்துடன் தொடர்புபட்ட பண்டிகைகள். கிறிஸ்தவரின் வழிபாட்டுத் தலம் தேவாலயம். பண்டிகைகளை பார்த்தோம்னு சொன்னால் நத்தார் பண்டிகை, பாஸ்கு வருடாந்த விழா.